அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் முக்கியமான ஒரு அப்டேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளைமுக்கு போகக்கூடிய கஸ்டமர்ஸை சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு அனுப்பணும். ஏன்னா அதில் நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. அந்த ப்ராப்ளங்கள் அவங்களுக்கு சோர்வையும் அடுத்த முறை ப்ரீமியம் செலுத்தக்கூடிய ஆர்வத்தையும் தடை பண்ணக்கூடிய கூடாது அப்படின்றதுக்காக நிர்வாகம் மிக சிறப்பான நடவடிக்கைகள் எடுத்து முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு அப்டேஷன்ல சொன்னாங்க. அதை தான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ பிரதாம் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் வந்து நம்ம இதில் ஸ்டார் ஹெல்த்ல பண்ணியிருக்காங்க. அதாவது பிரதாம் ஹாஸ்பிட்டல் முக்கியமாக கஸ்டமருக்கு பெனிஃபிட் தர மாதிரியான விஷயங்கள் தான் இது. அது என்னென்ன அப்படின்றதுனா த டிலைட்ஃபுல் கிளைம் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு கஸ்டமர் வந்து கிளைமுக்கு போகும்போது என்ன செய்யக்கூடாது, என்னடா இப்போ ப்ரீமியம் இவ்வளோ கட்டுறான், கிளைமுக்கு போகிறான், இவ்வளோ நாள் பண்ணுறாங்க, இவ்வளோ லேட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஒரு முக்கியமான விஷயங்களை எடுத்து உங்ககிட்ட சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ பெனிஃபிட் டு கஸ்டமர், என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்னா டெபாசிட் ஃப்ரீ. அதாவது முன்னாடி வந்து நீங்கள் கிளைமுக்கு போனீங்கன்னா அவங்க நிர்வாகம் சார்பில் ஹாஸ்பிட்டலில் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் மொதல் வந்து ஒரு டெபாசிட் பண்ணுங்க சார், ஒரு டென் தௌசண்ட் பண்ணுங்க, ஃபைவ் தௌசண்ட் பண்ணுங்க, த்ரீ தௌசண்ட் பண்ணுங்க, அந்த டிபெண்ட்ஸ் அப்பான் the சர்ஜரியோ எல்லாம் உங்களுடைய செலவுகளுக்கு தகுந்த மாதிரி டெபாசிட் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பிரதாம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கக்கூடிய லிஸ்ட்ல போனீங்கன்னா உங்களுக்கு என்ன வராது, அந்த டெபாசிட் ப்ராப்ளம் வராது. ரெண்டாவது direct doctor attention care customer. அதாவது நீங்க வந்து இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருப்பீங்க, அங்க வந்து டாக்டர் வர விசிட்டிங் ஹவர்ஸ்னு வருவாங்க, வருவாரு, அவர் பேரை பார்த்துட்டு அப்படியே போயிடுவார். அந்த மாதிரி இல்லாம கண்டிப்பா அந்த டாக்டர் என்ன செய்யணும், நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் கஸ்டமர் கிட்ட கன்சல்டேஷன் பண்ணணும். இல்லைங்க சார் எல்லாமே எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படின்ற விஷயங்களை அவர் வந்து உங்களுக்கு டேக் கேர் பண்ணணும். அது முக்கியமா சொல்லியிருக்கோம். மூணாவது day one discharge, day one minus discharge. அதாவது இப்போ வந்து நீங்க ஒரு ஆப்ரேஷன் பண்ணிருக்கீங்க, உங்க நாலு நாள் அட்மிட் ஆயிருக்கீங்க, நாளைக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க, டிஸ்சார்ஜ் செய்ய போறீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கே நாளைக்கு என்ன இப்ப காலையில ஒரு ஊசியோ ஒரு டேப்லெட்டோ போட்டு உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணணும். அந்த வேலையை முத நாளே என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் அவருக்கு நாளைக்கு பண்ண போறீங்களோ அதற்குரிய பில்ஸ் எல்லாமே இன்னைக்கே அனுப்பி டே ஒன் மைனஸ் டிஸ்சார்ஜ்லயே அனுப்பி அதற்குரிய பேமெண்ட்டை அன்னைக்கே செட்டில்மெண்ட் பண்ண சொல்லி அடுத்த நாள் இமீடியட்டா உங்களை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்றதற்கான டே மைனஸ் ஒன் டிஸ்சார்ஜ் அப்படின்ற விஷயங்களையும் பண்ண சொல்லியிருக்காங்க. நாலாவது ரெண்டு ஃப்ரீ கன்சல்டேஷன். அதாவது நீங்க ஆப்ரேஷன் பண்ணி போயிட்டு இமீடியட்டா ஒரு த்ரீ டேஸ் ஃபைவ் டேஸ்க்குள்ள வந்து ஒரு கன்சல்டேஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வீங்கன்னா திரும்ப ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் அது சம்பந்தமா ஒரு கன்சல்டேஷன். ஸோ ரெண்டு கன்சல்டேஷன் வந்து டாக்டர்ஸ் உடைய ஃபீ இல்லாம நீங்க என்ன செய்யலாம், ஃப்ரீ கன்சல்டேஷன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஹாஸ்பிட்டல் சார்ந்து இருக்கு இந்த விஷயங்கள். அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள என்ன செய்யறாங்கன்னா ஹாஸ்பிட்டல் சர்வீஸ் வந்து கஸ்டமர் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இருந்தாங்கன்னா அவங்கள போய் பிக்கப் பண்றதும் டிராப் பண்றதும் அந்த ஹாஸ்பிட்டல்ல அவைலபிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா அவங்க பண்றதுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கு. இது கஸ்டமருக்கு ஒரு விதமான அடிஷ்னல் பெனிஃபிட்டாக இருக்கும். ஆறாவது, provide food for one relatives at no extra cost. அதாவது உங்க கூட தங்கக்கூடிய ஒரு ரிலேட்டிவ் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன செய்யணும், நீங்க தனியா போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், தனியா வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாம அவர்களுக்குமே சேர்த்து ப்ரொவைடு ஃபுட்டு கொடுக்க சொல்லி நிர்வாகம் சார்பில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்க எந்த வகையில என்ன செய்ய வேண்டியதில்லை, தனிப்பட்ட முறையில பேமெண்ட் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் ஃப்ரீ ரூம் அப்கிரேஷன். ஸோ அதாவது இப்போ நீங்க வந்து உங்களுக்கு எலிஜிபிள் வந்து சிங்கிள் ஸ்டாண்டர்ட் ஏசி ரூம் தான் நீங்க எலிஜிபிளா இருந்தீங்க அப்படின்னா அங்க வந்து என்ன செய்யுது, ஒரு ரூம் ரெண்ட் வந்து சிங்கிள் ஸ்டாண்டர்ட் ஃபைவ் தௌசண்ட் தான். இன்னொரு இடத்துல single standard room seven thousand இருக்கும். வேற வழி இல்லாம அந்த ரூம் தான் இருந்தாலும் நம்ம இந்த பிரதாம் ஹாஸ்பிட்டல்ல இருந்துச்சுன்னா அந்த இதை நீங்க என்ன செய்யலாம், நீங்க உள்ள போய் அனுமதி பெற்று நீங்க அந்த ஃபைவ் தௌசண்ட்குள்ளேயே என்ன செய்யலாம், நீங்க அந்த ஏழாயிரம் ரூபாய் ரூமையும் ஃபைவ் தௌசண்ட் ரெண்ட்லேயே நீங்க என்ன செய்ய முடியும், அங்க பயன்படுத்தி கொள்ள முடியும். இன்னைக்கு டேட்ல, அதாவது இன்னைக்கு டேட் மீன்ஸ் இன்னைக்கு ஜூலை ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னைக்கு இதுவரை பிரதாம் ஹாஸ்பிட்டல் மதுரையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு ஹாஸ்பிட்டல் இணைச்சிருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு ஹாஸ்பிட்டல் என்ன அப்படின்றத வரக்கூடிய இன்னொரு வீடியோல நான் பதிவு பண்றேன். இதுதான் முக்கியமானது. ஸோ பிரதாம் ஹாஸ்பிட்டல் மூலியமா கஸ்டமருக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்றத கஸ்டமர்ல நீங்க கண்டிப்பா என்ன செய்யணும், இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேறு ஏதும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க பாலிசி போட்ட நபர்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. இல்ல புதிதாக பாலிசி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அதற்கான எல்லா விதமான விவரங்களையும் சொல்ல த கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோவை ஒருவேளை இந்த ஏஜென்ட் வேணாலும் உங்களுக்கு அனுப்பலாம். அந்த ஏஜென்ட்டையும் நீங்க ஃபாலோ பண்ணி அது இது சம்பந்தமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு அவருக்கு அந்த பாலிசியை கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.